காரியத்தில் இறங்கக்கூடிய வருடமாகத்தான் இந்த தடவை துளாராசிக்காரங்களுக்கு இருக்கு. அப்படி நீங்க இறங்கிட்டீங்கன்னா உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் தொட்டதெல்லாம் ஜெயமாகக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. எக்ஸ்பெஷலி துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு பெயர், புகழ், பதவி, அந்தஸ்து, கௌரவம், வியாபார விருத்தி எல்லாம் நிகழப்போகிறது. ஓகே, சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அது ராகுடைய ஆளுமை பொருந்திய நட்சத்திரம் சூப்பரா இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை, நீங்க பிள்ளையா இருந்தா உங்களால் பெற்றோர்களுக்கு பெருமை, நிறைய திங்கிங் கெப்பாசிட்டி, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உருவாக போகுது, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, இறை அருள் கிடைக்க போகுது. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தோட படியை மிதிச்சிட்டு வந்து ஆசையை வாங்கிட்டு வீட்டுக்கு வரக்கூடிய ஆட்களாக இருப்பீர்கள். யாருக்கு முடிதலோ உங்களுக்கு முடியும், அவ்வளோ நல்லா இருக்கு. அதே மாதிரி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது, அடுத்த அப்கிரேட் ஆக போறீங்க, அடுத்த வளர்ச்சி கிடைக்க போகுது, டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு நீங்க எதிர்பார்த்த ஊருக்கான டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது. இத்தனை நாள் நான் எங்கேயோ இருந்தேன், என் குடும்பம் எங்கேயோன்ற மாதிரி இந்த அஞ்சாம் இடத்துல வந்து சனி உட்காந்து குடும்பத்துக்குள்ள கை வச்சார்ல, அதெல்லாம் மாறி இந்த ஆறாம் இடத்துக்கு உட்காரும் போது ரோகச்சனி, ஆனா சத்ரு சம்ஹார நாசம் பண்ண போறாரு. யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்துனாங்களோ அவங்கள முன்னாடி எந்திரிச்சு நிற்கக்கூடிய வட்டமாகத்தான் துளாராசிக்காரங்களுக்கு இருக்கு. எல்லாமே பாசிட்டிவ், எதுவுமே நெகட்டிவ் கிடையாது. நான்